Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது அரை கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் குக்கரில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறைய நம்ம சேர்த்து செய்யும்போது இதில் டேஸ்ட்டு நமக்கு நல்லா கிடைக்கும். ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதோட ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அது கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நம்ம நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்தை தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட புதினா, கொத்தமல்லி எல்லாம் இந்த டைமில் நம்ம சேர்த்தோம்னாக்கா நல்லா வாசமாக இருக்கும். 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட பச்சை வடை போகிற அளவு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா இது. இதில் கரம் மசாலா, தயிர் எல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா கிடைக்கும். க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை இப்போ சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த சிக்கனை ஒரு 5 நிமிஷம் நம்ம அதிலேயே வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப் அரிசிக்கு 3 கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து அரிசி ஊற வச்சு தான் வச்சுருக்கோம். அரிசி சேர்த்த உடனே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், உப்பு கரெக்டாக இருக்கானு. உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நம்ம சாப்பாடுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் அரை லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போவே கால் பதத்துக்கு அரிசி வெந்துடுச்சு. இதோட புதினா சேர்த்து நம்ம இப்போது குக்கரை மூடிடலாம்.
இப்போது பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காற்று எல்லாம் லீக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். என்னோடய குக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.